பானாக இந்த மகசிரத்தினுடைய பத்திலே முழுமையாக மன்னிப்பை பெற்று இந்த ரமதானுக்கை ரமதானை அர்த்தப்படுத்திய மக்களின் கூட்டத்திலே அந்த நம்மை சேர்ப்பானாக கண்ணிய மாணவர்களே உடலின் வெளி உறுப்புகளுக்கு ஏற்படக்கூடிய நோயை விட கண்ணுக்கு தெரியாமல் நம் உள் உடலின் உள் உறுப்பில் இருக்கக்கூடிய சொல்லப்போனால் நம்மை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய உள்ளத்துக்கு ஏற்படக்கூடிய நோய் ரொம்ப ஆபத்தானது உள்ளத்துக்கு வரக்கூடிய நோய்களில் முக்கியமானது இன்னைக்கு உலகை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நோய் என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸு மன அழுத்தம் இல்லையா இன்றைக்கி சூரா இப்ராஹிம் ஓதப்பட்டது சூரா நஹல் ஓதப்பட்டது சூரா ஹிஜிர் ஓதப்பட்டது இதில் ஒரு இடத்துல அல்லாஹு அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தீர்வு சொல்கிறான் உலகத்தில் இன்னைக்கு நோயினுடைய பிறப்பிடம் எது என்று நீங்கள் மருத்துவர் இடத்துல கேட்டால் மூல காரணமாக ஸ்ட்ரெஸ்ஸை தான் சொல்கிறாங்க மற்ற மற்ற நோயெலாம் அடுத்து சொல்லப்போனால் பல நோய்களினுடைய பிறப்பிடமே இதுதான் இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது இதில் இதுக்கான தீர்வு என்ன அதுதான் குரான் சொல்ல போகுது இன்னைக்கு ரெண்டு மூணு வசனங்களிலே அல்லா சொல்லுகிறான் அதற்கு முதலாவதாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணிகளில் ஒன்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோம் எனக்கு நமக்கு தெரியும் ஊருக்கு எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலும் பிரியாணி பாரடைஸ் அட்லி சர்வீசஸ் குடும்பக்கத்தின் அரிசுவை அடையாளம் ஏன் வந்து என்னை பார்த்து இப்படி பேசுறாங்க மக்கள் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம எவ்வளவுதான் நன்மை செஞ்சாலும் ஏன் நம்மளை குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க நம்மளை ஏன் விதவிதமாக வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் குடும்பத்துக்கு சொல்ல போனால் நம்ம பாஷையில் சொல்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் வார்த்தை தடித்தாக இருந்தாலும் ஏற்றுக்குங்க குடும்பத்துக்கு மாடாக உழைச்சாலும் குடும்பத்தில் யாரும் நம்மளை இப்படி வந்து உதாசீனப்படுத்துகிறாங்களே சொந்தங்கள் என்று நினைத்து வருத்தப்படுகிறோம் இதுவே நாளடைவில் ஒரு மன அழுத்தமாக மாறுகிறது அன்பு சகோதரர்களே விமர்சனங்களும் குறைகளும் நம்மை நோக்கி வரக்கூடிய குற்றச்சாட்டுகளும் இது இயல்பு இதுதான் இயல்பு என்பதை வாழ்க்கையின் யதார்த்தத்தை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் காரணம் என்னவென்றால் அல்ல அந்த இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு வசனத்திலே சொல்கிறான் நபியே எனக்கு தெரியும் வள கது அலமு அன்ன கையுரு கபிமாய உங்களை பற்றி இந்த மக்களெல்லாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பேச்சு அந்த வார்த்தை உங்கள் உள்ளத்தை எவ்வளவு தூரம் காயப்படுத்திருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னா என்ன சொல்ல வரலா நபியே இவங்க பேசுகிறாங்க இவங்க விமர்சிக்கிறாங்க இங் இவங்க உங்கள் மேலே குறை சுமத்துறாங்கன்றதுக்காக வேண்டி நீங்கள் வருத்தப்படுறீங்க எனக்கு தெரியும் அது அது நான் புரிஞ்சிருக்கிறேன் யாரெல்லாம் உங்களை விமர்சிக்கிறாங்களோ யாரெல்லாம் உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் நான் போதுமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லா தீர்வு சொல்றான் நீங்க என்ன செய்யணும் உங்களுடைய இலக்கு என்ன உங்களுடைய கோல் என்ன அல்லாஹ் சொல்றான் அதுதான் கடைசி நான் சொல்ல போறேன் உங்களுக்கு அன்பர்களே புரிந்து கொள்ளுங்கள் உலகத்திற்கு நல்லதை செய்ய வந்தவர்கள் நபிகள் நாயகம் இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா உலகத்துக்கே நன்மை செய்ய வந்தவங்க நம்ம ஊருக்கோ ஊட்டுக்கோ ஒரு மஹல்லாவுக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட தான் நம்ம நன்மை செய்யணும்னு நினைக்கிறோம் உலக மொத்தத்துக்கு நன்மை செய்ய வந்தாங்க முகமது சல்லா அலே சொல்லாம் அவங்க மேலேயே குற்றச்சாட்டு வச்சாங்க அவங்களையே பல்வேறு விமர்சனத்துக்கு உட்படுத்தினார்கள் பாருங்கள் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் ஒரு நிகழ்ச்சி சல்லல்லா அலே சொல்லம் நடந்து போயிட்டு இருக்காங்க தெருவில் ஒரு வயசான அம்மா தலையில மூட்டை முடிச்சுக்களை தூக்க முடியாமல் தூக்கிட்டு போது என்னமோ தெருவில்லை ஊரை ஊட்டம் அம்மா காலியாக இருப்போட தெரியுது ரசூல்லா பக்கத்தில் போய் அந்த சுமையை வாங்கி தான் சுமையாக சுமத்தாங்க தலையில் தூக்கி வச்சு சுமந்துக்கிட்டே போகிறாங்க உனக்கு ஏன்பா வீண வம்பு நானே சு தூக்கிக்கிறேன்னா இல்லைம்மா உங்கள் சிரமத்தில் நான் பங்கெடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஏதோ உங்களுக்கு மனக்குறை அதனால தான் ஊரை விட்டு காலி பண்ணுறீங்க கூட தெரியுது நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா என்னென்னு என்று சொல்லலாம் அந்தம்மா சொன்னாங்க இல்லைப்பா அந்த ஊரில் யாரோ முகமதுன்னு ஒருத்தர் இருக்காரு அவர் முன்னாடி உள்ள தெய்வங்கள் எங்கே நாங்கள் வணங்கிட்டு இருந்த தெய்வங்கள்லாம் இல்லை பொய்யின்னு சொல்லி பேசுகிறாரு அவர் அப்படி இப்படி இப்படின்னு முகமது நபியிடத்திலேயே முகமது நபியை பற்றி குற்றச்சாட்டு வைக்குது அப்படியா அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கிட்டே ரசூல்லா சூழல்லா போகிறாங்க ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தது எல்லை வந்தது அந்த பெண்மணியை அங்கே இறக்க வேண்டும் என்ற நிலை இதோடு போதும்பா நான் போய்கட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா முகம்மது நபி இடத்துல சொல்ல எதுவுமே பேசாமல் தலையில் இருந்த சுமையை இறக்கி வைத்து கொடுத்து திரும்ப கிளம்பினார்கள் இப்பொழுது அந்த பெண்மணி கேட்டாள் அந்த தாய் கேட்டது நீ யாருப்பா இப்படி நல்லவனாக இருக்கியே இவ்வளோ நேரம் எந்த முகதம்பதை பற்றி நீங்கள் வசைப்பாடி திட்டி விமர்சித்து குறை பேசினீர்களோ அந்த முகமது நான் கண்ணிலிருந்து மல மழ மழ என்று தண்ணி இப்படி ஒரு நல்லவரையா இந்த ஊரும் உலகமும் இப்படி பேசிக்கொண்டிருக்குது எம்பிட்டு நல்லவரா இருக்கிறீங்க நீங்க எங்க யதார்த்தத்தை பாருங்க நமக்கு முன்னாடியே ஒருத்தர் நமக்கு மேல பல்ல போய்ட்டு போ ஏத்துக்குவோமா ஒன்னுக்கு அவர் நாலு வார்த்தை பேசுனா ஒரு வார்த்தையாவது பதில் நம்ம சொல்ல மாட்டோம் யதார்த்தம் தானே ஆனால் சல்லல்ல அலிசன் பதிலே சொல்லலை அவங்களுடைய செயல்தான் அந்த பெண்மணிக்கு மனமாற்றத்தை கொடுத்தது நான் என்ன சொல்ல வர்றேன் உலகத்துக்கே நன்மை செய்ய வந்த முகமது நபியையும் இந்த ஊரும் உலகமும் குறை பேசியதை விமர்சித்தது எந்த மாதிரிலாம் விமர்சித்தது குரான் சொல்லுகிறது முகம்மது அவர் நவூது பில்லா அல்லா பாதுகாக்கணும் அவர் சூனியக்காரர் என்று சொன்னது முஹம்மது அவர் ஒரு கவிஞர் அவருக்குலாம் வகிலாம் வரல கவிதையை பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னது இன்னொரு இடத்திலே கொஞ்சம் எல்லை மீறி சொன்னார்கள் முகம்மது அவர் ஒரு பைத்தியக்காரர் என்று சொன்னார்கள் முகம்மத் அவர் ஒரு பொய் பேசக்கூடியவர் பொய்யர் என்று குற்றச்சாட்டு வைத்தார்கள் இது எல்லாத்தையும் தாங்கிக்கோங்க என்று அல்லாஹ் சொல்றான் எனக்கு தெரியும் உங்களுக்கு ரொம்ப வருத்தம் இருக்குது மன வலிக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் இருந்தாலும் நீங்க ஏற்றுக்குங்க உங்களுடைய பணியிலே எந்த தொய்வும் இதனால் வந்துவிட வேண்டாம் உங்களை குறை பேசுறாங்க விமர்சிக்கிறாங்கன்றதுக்காக வேண்டி அதை நீங்கள் மனசுல போட்டு வச்சுக்கிட்டு உங்களுடைய இயல்பான பணிக்கு அதை நீங்கள் தடை கற்களாக வைத்துக் கொள்ளாதீர்கள் தொடர்ந்து போய்கொண்டே இருங்கள் உமரளி எல்லாம் எப்போ இஸ்லாத்து வந்தாங்க தெரியுமா நமக்கெல்லாம் தெரியும் அவங்க தங்கை அவங்களுடைய மச்சான் குரானை ஓதிட்டு இருந்தாங்க வாழை இடத்துக்கு வெளியே போனாங்கன்னு பல தடவை அந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி இருக்குது உமரதி அல்லாவுடைய மனசில் ஒரு சின்ன ஒரு அசைவை கொடுத்த நிகழ்ச்சி என்ன நிகழ்ச்சி உமரதி அல்லாவுக்கே முகமது நபி மீது விமர்சனம் இருந்தது உமரலி அல்லாவுக்கே இருந்தது நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் மஸ்ஜிது மஸ்ஜிதுல் ஹரம் பள்ளிவாசலே ஒரு இடத்துல நின்று இருக்காங்க வேக வேகமாக வந்த உமர் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது அவருக்கு ஒரு சிந்தனை எந்த நிற்கிறாரா இந்த மனுஷனா சரி என்னதான் சுரிஞ்சுட்டு இருக்காருன்னு பார்க்கலாமே என்று போய் அவர் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டாங்க நபிக சல்லா லீஸ் குரானுடைய வசனங்களை ஓதி கொஞ்சம் சத்தமாகவே தொழுகிறாங்க அப்போ உமர் கல்வ நினைக்கிறாங்களா ஒரு பெரிய கவிஞராக இருப்பாரோ ஒரு பெரிய புலமை பெற்ற கவிஞராக இருப்பாரோ என்று நினைத்தார் உமரதியு நினைத்தவுடன் கொஞ்சம் லைட்டான சப்தத்தில் ஓட்டு ஓதிட்டு இருந்த முகமது ரசூல்லா சத்தத்தை கூட்டி ஓதுனாங்க ஒமாஹூபிக் முகமது அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வேதம் இருக்கிறதே இது கவிதை கிடையாது இவர் மனசில் நினச்சாரு பதில் அங்கேருந்து வசனமாக கிடைக்கிது கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் நினைச்சார் இவர் ஒரு பெரிய சூனியக்காரர் இருப்பாரோ அப்படின்னு அடுத்த ரசூலாக ஓதினாங்க சவுண்டை கம்மியாக ஓதிட்டு இருந்தவங்க கூட்டினாங்க இது ஜோஷியக்காரர் சூரியக்காரருடைய சொத் இது சொத்தும் கிடையாது வார்த்தையும் கிடையாது அப்படி புத்தி பேதலித்து போனார் உமரலி அல்ல இப்போ என்னதான் இது அப்படின்னு கொஸ்டின் மார்க் அவர் உள்ளத்தில் வருது ரசூல்லா ஆலமீன் இது அல்லாஹின் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வேதம் இது இறைவனின் வாக்கு என்ற வசனத்தை ரசுல்லா ஓதுனாங்க இதுதான் இஸ்லாத்திலே அவர் நுழைவதற்கான முதல் ஒரு அடித்தளமாக இருந்தது என்று வரலாற்றில் எழுதுறாங்க என்ன சொல்ல வர்றன்னா உமர் அலி அல்லாவுக்கே முகமது நபி மீது விமர்சனம் இருந்துச்சு முகமது நபி சாகிரார் பாரோ சூனியக்காரரோ அல்லது கவிஞரோ அல்லது வந்து ஜோஷியக்காரரோ என்கிற சிந்தனை இருந்தது ஆனால் அல்லாஹ் எப்படி மாத்தணும் நான் சொல்றேன் பல தடவை உண்டு காலம் போகிற போக்கில் சில விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும் தானாக காலம் ம சுழலும் சைக்கிளிங்கில் வரும் அப்போ காலமே அதற்கு நமக்கு பதில் சொல்லும் எந்த உமர் முகமது நபியின் மீது விமர்சன பார்வையோடு போனாரோ அதே உமருக்கு எப்படிப்பட்ட ரோஷம் வந்தது தெரியுமா ஒரு நாள் யாரெல்லாம் முகமது நபி விமர்சிச்சாங்களோ அந்த நபரை எல்லாம் கழுத்தை எடுக்க போறாரு யாரெல்லாம் உ முகமது நபியை விமர்சிக்கிறார்களோ அவர்களுடைய கழுத்தை சீவ போறாங்க அதிகத்திலே வந்திருக்கிறது சுகைன்னு ஒருத்தர் இருந்தாங்க இவரும் பின்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சஹாபியாக மாறிவிட்டார் ரசூலுல்லாவை மக்காவில் வைத்து கடுமையாக பேசினார் விமர்சனம்னா உங்கூட்டு விமர்சனம் எங்கூட்டு விமர்சனம் கிடையாது கடுமையான விமர்சனம் காது கொடுத்து கேட்க முடியாது இந்த செய்தி அப்படி பரவி மதினாக்கு வந்துச்சு இப்படி பேசிட்டு இருக்கா ஒரு ஆள் அப்படின்னு ரசூல்சல்லாரி சும் நேரம் போனாங்க வாழை எடுத்துகிட்டு வேக வேகமாக போனாங்க உமரதி இல்லாத பண்பு என்னென்னா மனசில் படத்தை டப்புன்னு பேசிடுவாங்க இந்த உள்ள மறைச்சி வச்சுக்கிட்டு முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டுலாம் பேசுகிற பழக்கம் அது வந்து உமருக்கு கிடையாது என்ன இருக்கோ உடனே கொட்டி தீத்துருவாங்க அப்போ ரசூல்லா கிட்ட போய் சொன்னாங்க யார் ரசூல் எனக்கு நீங்கள் அனுமதி தரணும் இந்த சுகைன்னு உங்களை பற்றி ஒருத்தர் விமர்சனம் நிறைய பண்டு அழகிறாரு அவர் நான் வந்து அவர் பல்ல ஃபுல்லாக தட்டி எடுக்க போகிறேன் அவன் சொல்லுவோமா இல்லையா ரொம்ப பேசாதரா பல்ல உடச்சிருப்போம் முடிங்குவோம் அப்படின்னா என்ன அர்த்தம் கோபத்தின் உச்சக்கட்டத்தில் சொல்லுவோம் நான் ஒரு பல்லை தட்டி எடுக்க போறேன் நீங்க எனக்கு அனுமதி தரும்னு கேட்டாங்க அதற்கு ரசூல்லாய் சல்லாசன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க உமர் எந்த சுகையில் உங்களை இப்பொழுது கோபப்படுத்தி ரோஷப்படுத்த வைத்திருக்கிறாரோ அதே சுகல் சுகையில் ஒரு நாள் உங்களை சந்தோஷப்படுத்துவார் நாங்க பிற்காலத்திலே சுகை ரீதியெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க என்று அதனுடைய வரலாறு பின்னால் போகுது எதுக்கு சொல்ல வரனா நபியின் மீது விமர்சனத்தை வைத்த கண்ணோடு பார்த்த உமரலி எல்லானுகோ ஒரு காலத்தில் எப்படி மாறினார்கள் என்றால் நபியின் மீது ஏதாவது ஒன்று பட்டால் பொறுத்து கொள்ளாட முடியாத அளவுக்கு அந்த அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துகிற சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள் இப்போ உலகத்தின் யதார்த்தம் இதுதான் யூசுப் நபியின் மீதே திருட்டு பட்டம் கட்டி சிறையில் கொண்டு அடைத்தது இந்த உலகம் மரியம் அலை இஸ்லாமின் மீது என்ன மாதிரியான பட்டம் சம்மதிச்சது துணை இல்லாமல் ஒரு பொண்ணாக இருந்து இப்படியா செய்வனி எப்படிப்பட்ட குடும்பத்தில் உள்ள புள்ள இம்ரான் உங்கள் வாப்பா எப்படிப்பட்ட மனுஷன் பைத்தூர் முக்க்தசிக்கே பொறுப்பாளர் உங்கள் அம்மா அண்ணா எப்படிப்பட்ட மனுஷன் உங்கள் பெண்மணி உன் கூட உங்களுடைய சகோதரர் ஹார்ன் எப்படிப்பட்டவர் என்ன பாரம்பரிய குடும்பத்தில் வந்த நீ இப்படி தப்பு பண்ணலாமான்னு சொல்லி ஊர் பேசுச்சு ஆனால் உண்மை என்ன உண்மை என்ன ஈசா என்பவர் அல்லாஹினுடைய புறத்திலிருந்து அவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு மரியமின் மூலமாக பிறக்கப்பட்ட குழந்தை என்பதை பிற்காலம் காலம் பதில் சொன்னது என்ன சொல்ல வரன்னா நபிமார்களே விமர்சனத்திற்கும் குறைக்கும் உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அதை கடந்து போய்கொண்டே இருந்திருக்கிறார்கள் மூசா அலி இஸ்லாமுக்கு ஒரு நாள் அல்லாட்ட பேசுகிற வாய்ப்பு கிடச்சிதான் மூசா நபி கேட்டாங்களா யா அல்லா எனக்கு ஒரு ஆசை எனக்கு இது ஒன்று வேணும் என்ன மூசா கேளுங்கன்னா கேளுங்க என்னை பத்தி எல்லாருமே நல்லதாக தான் பேசணும் யாரும் என்னை பத்தி குறை பேசக்கூடாது யாரும் என்னை விமர்சிக்க கூடாது ஏன்னா நான் ஒரு நபி ஒன் பேசுகிறேன்னு கொடுறேன் அந்த அந்த நெருக்கம் இருக்குது என்னை பத்தி ஏன் யாராவது ஏதாவது பேசினா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது ஏதாவது விமர்சனம் பண்ணாலும் எனக்கு மனசு ரொம்ப தாங்க முடியல அதனால் உன்ட்ட வரமாக கேட்குறேன் என்னையை பற்றி எல்லாருமே நல்லதாக தான் பேசணும் அல்லா பதில் சொன்னானா என்னது இது வரமாக கேட்குறியாக்கும் என்னைய பற்றியே எல்லாரும் இல்லாத பொல்லாதெல்லாம் இருக்காங்க என்னைய பற்றியே என் இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுகிறாங்க நானே அந்த விஷயத்தை பொருட்படுத்தலை கடந்து போய்கிட்டே இருக்கேன் ஆமாவா இல்லையா அல்லாவுக்கு புல்ல இருக்குன்னு சொல்கிறானே அல்லாவுக்கு மனைவி இருக்குன்னு சொல்கிறானே அல்லாவுக்கு தகப்பன் தாய் இருக்குன்னு சொல்கிறானே இதெல்லாம் எனக்கு இணைதானே எனக்கு நேர் முரணானது தானே அதை நான் கண்டுக்கலை போய்கிட்டே இருக்கேன் இதே மாதிரி போய்கிட்டே கண்டுக்காமல் கடந்து போய் இரு உன்னை பற்றி நல்லது நட பேசப்படும் அதே போன்று கெட்டதும் பேசப்படும் ஒன்றும் இல்லைங்க என்னை பற்றி வெளியே போய் பாருங்க அசுர்த்து எப்படி பத்து பேர்கிட்ட கேளுங்க ஆறு பேர் அவரா நின்னாரா முடிஞ்சு போச்சு அவரா ஓதுறது இப்படி இழுப்பார் பத்து பேரில் ஆறு பேர் எதிராக எதிராக சொல்லுவாங்க நாலு பேர் ஏதோ கொஞ்சம் நல்லதாக சொல்லுவாங்க நான் அந்த ஆறு பேர் என்னை பற்றி இப்படி சொல்லிட்டாங்களே என்ன இது இப்படி நம்ம வந்து படுறோம் நம்ம வந்து கஷ்டப்படுறோம் இவங்க இப்படி சொன்னாங்கன்னா எப்படி நம்ம வேலை பார்க்க முடியும் என்று நான் நினச்சேன்னா என் வேலையும் ஓடாது என் நேரமும் கெட்டுப்போம் இல்லையா இதுதான் யதார்த்தம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இப்படி நான் பொருத்தி பார்த்து கொள்ள வேண்டும் அப்போ மூசா அலி இஸ்லாமுக்கு அல்லா சொன்னால் என்னையை பற்றியே மக்கள் விட்டு வைக்கலை எனக்கு இல்லாதெல்லாம் பேசி என்னை பற்றி விமர்சனம் பண்ணுறான் உங்களை விட்டா வப்பன் பேசாமல் போய்கிட்டே இருங்க நாங்கள் அதை மூசா அலி இஸ்லாமுக்கு அல்லா சொன்னதாக செய்தி வந்தது மாலிக் இமாம் என்ற ஒரு பெரிய ஒரு அறிஞர் ஒரு இமாம் இருந்தாங்க அவங்ககிட்ட தன்னுடைய மாணவர் வர்றார் ஒரு நாள் இப்போ மாணவர்கிட்ட கேட்குறாங்க வாப்பா என்னை பற்றி ஊரில் என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டாங்க உடனே மாளிகை மாமுடைய மாணவர் சொன்னார் உங்களுக்கு பிரியமானவங்க உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் உங்களை ரொம்ப புகழ்கிறாங்க உங்களை பிடிக்காதவங்க நாலு பேர் இருப்பாங்கல்ல அவங்க உங்களை பற்றி ஒரே குறையாக பேசுகிறாங்க அதை மா மாளிகை சொன்னாங்க ரொம்ப நல்லதுன்னாங்க ரொம்ப நல்லது இப்படி தான் இருக்கணும் ஒரு மனிதனின் ரெண்டு பக்கமும் பேசப்பட வேண்டும் ஒரு சார்பு நிலையில் மட்டுமே நான் பேசப்படுவதை விட்டு அல்லா இடத்துல பாதுகாப்பு தர்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம் எல்லாருமே என்னை பத்தி நல்லதா பேசுறதை விட்டு அல்லாத பாதுகாப்பு தர்றேன் எல்லாருமே என்னை பத்தி மொத்தமும் பேசுறதை விட்டியும் அல்லாட்ட பாதுகாப்பு தர்றேன் நல்லதாகவும் பேசணும் கெட்டதாகவும் பேசணும் இதுதான் மனிதர்களின் இயல்பு நிலை என்பதை அதர்த்தி மாணிக்கிறாயிரம் சொல்லிக்கொண்டான் அப்போ விமர்சனங்களும் குறைகளும் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மீது வரும் வரும் வருவது யதார்த்தம் வருதே நினச்சி மன வருத்தப்பட்டு அதையே நினச்சி புழுங்கி அதையே நினைத்து மனதிலே வைத்து கொண்டு இம்பிட்டு தூரம் வந்து நம்ம நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம் நம்ம கம்பெனிக்கு உண்மையாக இருக்கிறோம் நம்ம ஆஃபீஸுக்கு உண்மையாக இருக்கிறோம் ஆனால் மேனேஜர் புரிஞ்சிக்க மாட்டேங்கார நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரம் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு நம்மளை பற்றி இல்லாத பிள்ளாதெல்லாம் எவனோ போட்டு கொடுக்கான் அதை நம்புறாரு என்று நினைத்து நீங்கள் மன வருத்தப்பட துவங்கினால் அதுக்கு எல்லாம் உண்டா முடிவு உண்டானா கிடையவே கிடையாது அது போய்கிட்டே தான் இருக்கும் பேசுகிறோம் பேசிகிட்டே தான் இருப்பான் குறைய சொல்ல சொல்லிக்கொண்டே தான் இருப்பார் அதை நாம் பொறுப்படுத்த துவங்கிவிட்டால் அன்பர்களே நம்முடைய இயல்பு வாழ்க்கையும் நம்முடைய வேலையும் தான் தொலையும் வீணாகி போகும் என்பதை இந்த செய்திகளை நமக்கு உணர்த்துகிறது எனவே அந்த விஷயத்திலிருந்து முதல்ல வெளியே வரணும் அல்லாஹ் சொல்றான் உங்களுக்கு என்ன கட்டளை ஏற்பட்டு அதை செய்யுங்க உங்களுக்கு என்ன உத்தரவு அதை கிளீனா செஞ்சுக்கிட்டே இருங்க யாரெல்லாம் உங்களை புறக்கணிக்கிறாங்களோ அவங்க நீங்கள் புறக்கணிச்சுருங்க உங்களை பற்றி பேசுகிறவங்கலாம் நீங்கள் புறக்கணிச்சு போய்கிட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தீர்வு சொல்றாங்க ரெண்டு விஷயத்த கையிலெடுத்துங்க உங்கள் மனதிலிருந்து இருக்கக்கூடிய இந்த இருக்க நீங்கிரும் உங்கள் மன அழுத்தம் குறைஞ்சிரும் ரெண்டே விஷயத்த கையிலெடுங்க ஒன்று சொன்னால் ஒன்று ரெண்டாவது சொன்னால் சஜிதா செய்யக்கூடிய மனிதர்களின் நீங்களும் ஒருவராயிருங்க அப்படின்னா என்ன அர்த்தம் தொழுங்கன்றாங்களா இந்த ரெண்டுமே உலகத்தில் எங்க தேர்ந்தாலும் இந்த தீர்வு சொல்ல மாட்டாங்க இஸ்லாம் மட்டும்தான் தீர்வு சொல்லும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மிகச்சிறந்த தீர்வு என்ன ஒன்றால் அல்லாவை தியானிப்பது செய்வது செய்வது குறிப்பாக இஸ்திகுஃபார் என்கின்ற பாவ மன்னிப்பின் வார்த்தைகளை நாம் மீட்டு மீட்டு சொல்வது ஏன்னா அல்லா சொல் அல்லாவின் தூதர் சொன்னாங்க யார் இஸ்திகுஃபார் செய்வதை வளமையாக்கி கொண்டாரோ மூணு பாக்கியம் கொடுப்பான் அல்லாஹ் அவருக்கு ஒன்னு மகாராஜா அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா நெருக்கடியிலிருந்து அல்ல அவருக்கு ரிலாக்ஸாக கொடுப்பான் வெளியே கொண்டு வருவான் ஒன்று ரெண்டாவது ஒமின் குள்ளி ஹம்மின் ஃபராஜா என்னென்ன ஸ்ட்ரெஸ்லாம் அவருக்கு இருக்குதோ மன அழுத்தம் இருக்கோ அதுலேருந்து அல்ல அவருக்கு ரிலாக்ஸ் கொடுப்பான் மன அழுத்தத்தை விட்டு நீங்குவதற்கு மிகச்சிறந்த வழியாக அருமை நாயகம் சல்லல்லா அலிசன் கற்றுத் தந்தாங்க அல்லாட்டை இஸ்திக் செய்யுங்க அஸ்தகுலான்னு சொல்லுங்கள் உங்கள் பாவத்தின் கடந்த காலத்தை நினைத்து அந்த பாரத்தை எல்லாம் அல்லாவின் சன்னிதானத்திலே கொட்டி நான் உன்னிடத்திலே மன்னிப்பு தடுகிறேன் என்று சொல்லுங்கள் ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுங்கள் உள்ளபடியே பாரம் எல்லாம் குறையும் இல்லையா நெருக்கமான ஒருத்தர் இறந்து போயிட்டாரு நெருக்கமான உறவுக்காரங்க அப்படியே அழுது துடிக்கிறாங்க பக்கத்தில்வங்க என்ன சொல்லுவாங்க அழாதமானு சொல்லுவாங்களா அழட்டும் அவன் பாரத்தை எல்லாம் கொட்டட்டும் சொல்லுவாங்களா இல்லையா அழுகை என்பது உள்ளத்தின் அந்த பாரத்தை இறக்கும் எனவே உங்கள் கடந்த கால பாவத்தை நினைத்து அல்லாட்ட அழுங்க உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு குறையும் நல்லா சொல் அல்லாவின் தூதர் சொல்லதாசி சொன்னாங்க அப்போ தஸ்பீ செய்வதும் இஸ்திகுஃபார் செய்வதும் ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதற்கான முதல் வழி ரெண்டாவது வழி என்ன தொழுகை அல்லாகுவை வணங்குவதற்கு தக்பீர் கட்டி உங்கள் ரப்புக்கு முன்னாடி அடிமையாக நில்லுங்க நின்னிங்கன்னா உங்களுடைய மன அழுத்தம் குறையும் நல்லா சொல்கிறான் ஆமாம் குறையும் அன்பு சகோதரர்களே நாம் வெறுமின்ன ரமதானியினுடைய தொழுகை அடிகளாக இருக்கக்கூடாது எப்பொழுதுமே தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க தொழுகையில்தான் நம்முடைய கண் குளிர்ச்சி இருக்கிறது தொழுகையில் மட்டும்தான் நமக்கான உள்ளத்தினுடைய ரிலாக்சேஷன் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம நம்மளுடைய அடையாளத்தோடு இருக்கோம் இல்லையா ஒரு முதலாளியாக ஒரு கடையினுடைய ஓனராக அல்லது ஒரு கம்பெனியினுடைய எம் எம்டி ஆக அல்லது ஒரு முக்கிய முக்கியமான ஒரு பொறுப்பினுடைய தலைவராக இப்படி அடையாளங்கள் நமக்கு பல அடையாளங்களுக்கு குடும்பத்தில் போனால் குடும்ப தலைவனாக ஆனால் எல்லாத்தையும் எப்படி நம்ம பள்ளிவாசலுக்கு வரும்பொழுது காலணியை விட்டு உள்ளே வருகிறோமோ அதே போன்று எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு இங்கே பள்ளிவாசலுக்கு முன்னால் இறைவனுக்கு முன்னால் மட்டும்தான் நான் அடிமை நீ எஜமான் என்ற உணர்வு நிற்கிறோம் யாரெல்லாம் உன்னை விட்டால் எனக்கு வேற கதியே இல்லை எனவே இப்பொழுது நான் வந்து எப்படி என்னுடைய கை கால் அவயங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி உனக்கு முன்னால் நிற்கிறேனோ நீ என்னை பார்க்கிறாய் எனக்கு நீ வந்து பேருபகாரம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நிற்கிறேனோ இந்த மாதிரி எனக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சிறங்களை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்க வந்துவிட்டேன் எனவே நீனே பார்த்துக்கொள் என்பதை மறைமுகமாக சொல்வதை போன்று அமைந்திருக்கிறது தொழுகை எனவேதான் தஸ்பீஹ் இஸ்திகார் எப்படி மன அழுத்தத்தை போக்குமோ அதே போன்றுதான் தொழுகை என்பதும் மன அழுத்தத்தை விட்டு போக்கும் எனவே தான் ரசூல்லா சொன்னாங்க என்னுடைய கண் குளிர்ச்சி என்பது தொழுகையில் இருக்கிறது என்றார்கள் பெருமானார் என்னுடைய கண் குளிர்ச்சி அப்படின்னா என்ன அர்த்தம் மனசு சந்தோஷமா இருந்தா கண்ணில் அந்த சந்தோஷம் தெரியும் மனசு கவலையா இருந்தா முகத்திலே அந்த கவலை தெரியும் இல்லையா ஏன்பா முகம் ஒரு மாதிரி இருக்கிற என்ன கவலை உனக்கு என்ன பிரச்சனை கேட்கறாங்களா இல்லையா அப்போ உள்ளம் எப்படி இருக்குதோ அதனுடைய வெளிப்பாடு முகத்தில் தெரியும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றான் தமிழில் இல்லையா அகம் கஷ்டத்தில் இருந்தால் அது வெளி வெளிப்படுத்தும் முகம் அகம் நல்லபடியா இருக்கு உள்ள நல்ல சந்தோஷமா இருக்கு முகத்திலே அதனுடைய சந்தோஷம் வெளிப்படும் எனவே ரசூல்லா சொல்றாங்க என்னுடைய சந்தோஷம் என்னுடைய திருப்தி தொழுகையில் இருக்கின்றாங்க அப்போ தான் மன அழுத்தத்தை விட்டு ஒரு மனிதனை வெளியே கொண்டு வரக்கூடிய மிகச்சிறந்த சாதனம் இந்த ரெண்டையும் செய்வோம் தொடர்ந்து செய்வோம் என்னதான் யாரும் என்ன மாதிரியான விமர்சனங்கள் வைத்தாலும் இங்கே வாங்கி இந்த காதில் விட்டுவிட்டு இப்படி புரிந்து கொள்ளுங்கள் நாம் சில விஷயங்களை செய்வதற்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் நம்மை குறை கூறுகிறார்கள் யாரோ சிலர் விமர்சிக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் அவர்களை குறை கூறவும் விமர்சிக்கவும் வைத்திருக்கு